இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்குறேன். ஆனஸ்டா எந்த கூகுள் ஏஐல ரெஃபர் பண்ணாம நீங்க ஆன்சர் பண்ணணும். இப்போ நம்மளோட இந்தியாவோட வைஸ் பிரசிடென்ட் யாரு? அடுத்தது ஜிடிபி எப்படி கால்குலேட் பண்றாங்க? அண்ட் then Keezhadi எங்க இருக்கு? இந்த மூணு கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. யாரும் எதையும் பார்த்து எழுதக்கூடாது, பண்ணக்கூடாது. ஓகேவா? உங்களுக்கு நான் ஒரு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. என்னங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிட்டா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், Kanavugal Meypadum viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நிறைய புக்கு படிங்க படிங்கன்னு சொல்றீங்களே, அட ஒரு பேஜை எடுத்தாலும் அப்படியே பயங்கரமா தூக்கம் வருது, எப்படிதான் இந்த இத்தனை புக்ஸை படிக்கிறது? எனக்கு இந்த பாட புக்ஸ் எல்லாம் படிச்சாலே, லெசன்ஸை படிச்சாலே தூக்கம் வருது, இதுல எங்க நான் ஜென்ரலா படிக்கிறது அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதுக்கான டிப்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய புக் தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாசிப்பது எப்படி, எழுதியவர் செல்வேந்திரன். இந்த புக்கை எனக்கு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நானே இப்போ ரீசெண்டாக தான் படித்தேன். படிக்கும்போது இல்லை நமக்கான கேள்விக்குரிய அத்தனை ஆன்சர்ஸுமே இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புக்கை ஏன் வாசிக்கணும், எப்படி வாசிக்கணும், வாசிக்கிறதுனால நமக்கு என்ன யூஸ், மேலை நாடுகள்லாம் இதை எப்படி இந்த ரீடிங்க்கு சப்போர்ட் பண்றாங்க, இந்த மாதிரி எல்லா கேள்விக்கான ஆன்சர்ஸ் இதுல கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுல நான் என்ன படிச்சிருக்கேன்றது சில விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்க. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிகமாக படிக்கக்கூடிய நாடுகள்ல முதல் இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தானாங்க. ஆனா இந்தியா பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு இவராக ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, மற்ற ஆர்டிகல்ஸும் பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம்னா ரிசர்ச்க்காக படிக்கிறாங்க, இல்லை எக்ஸாம்ஸ்க்காக படிக்கிறாங்க. அதையும் தாண்டி யாருமே படிக்கிறது இல்லை. அதுவும் 9th ஸ்டாண்டர்டுக்கு மேலே சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸையும் கூட சரியாக படிக்கிறது இல்லை. அதுவும் அதை தாண்டி புக்ஸ் வேற ஜென்ரலாக எந்த புக்குமே படிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி நடக்கிற நிறைய விஷயங்கள் வந்து நமக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரே சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட குடியரசுத் தலைவர் யாரு, ஆளுநர் யாரு அப்படின்னு சொல்ல நிறைய கொஸ்டின்ஸ் அவரே கொடுத்திருந்தாரு. ஒரு I think ஒரு 15 கொஸ்டின்ஸ்க்கு மேல. அதில் நம்மளால நிறைய ஆன்சர் பண்ணவே முடியல. அப்போ நம்ம சுத்தி இருக்க விஷயங்களை நிறைய நம்ம அப்சர்வ் பண்றதே இல்லை அப்படின்றதான் இது காட்டுது. அண்ட் then நிறைய பேர் 100%ல் 95% வந்து ஓரளவுக்கு ஓகே. ஆனால் 5% வந்து எப்படி ஒரு திடுக்கிடும் தகவல்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்துல் கலாமுக்கு அப்புறம் இந்தியாவோட குடியரசுத் தலைவர் பதவி இன்னும் நிரப்பப்படவே இல்லை அப்படின்ற அளவுக்கு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. சரி, இந்த வாசிக்கிறதுனால அப்படி எனக்கு என்னதான் நல்லது நடந்துற போகுது? நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை நான் படிச்சுட்டேனே, வேலையில செட்டில் ஆயிட்டேனே, அப்புறம் எதுக்கு நல்ல சம்பளம் வருது, அப்புறம் நான் ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு இவர் என்ன ஆன்சர் சொல்றாருன்னா, நீங்க நல்லா சம்பளம் வாங்கிருங்க, என்ன வேணா நடக்கட்டும், உங்களுக்கு எல்லா குறைபாடை விட பெரிய குறைபாடு என்ன? அறிவு குறைபாடு. அந்த அறிவு குறைபாடை சரி செய்யவாத படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு என்விரான்மெண்டல் சயின்ஸை படிச்சவன் குப்பையை கண்ட இடத்துல தூக்கி போட மாட்டான். ஒரு வாட்டர் ஸ்கேர்சிட்டியை பத்தி படிச்சவன் இஷ்டத்துக்கு தண்ணியை யூஸ் பண்ண மாட்டான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம அந்த புக்கை படிச்சிட்டோம்னா அந்த புக்கு நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கும், அதே மீறி நம்ம தப்பு பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை தவிர அந்த மேலை நாடுகள்லாம் இருக்கு பாருங்க, UAE அப்புறம் சிங்கப்பூர், இந்த மாதிரி நாடுகள்லாம் இந்த படிப்பையும் தாண்டி ஜென்ரலாக புக்ஸ் படிக்கிறதுக்கு $100 மில்லியன் செலவு பண்றாங்களாங்க. ஓகே, எதுக்கு $100 மில்லியன் செலவு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க இளைஞர்கள் தான் நாளைய தூண்கள் அப்படின்னு நாமளும் சொல்லிட்டு இருக்கோம், அவங்களும் அதான் சொல்றாங்க. அப்போ பாடத்தையும் தாண்டி அவங்க வந்து ஜென்ரலா நிறைய விஷயங்கள் வந்து அவங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அம்மா அப்பாவை சார்ந்து தான் இருப்போம். 20 வயசுக்கு மேலே ஆனால் கூட நம்ம அம்மா அப்பா சார்ந்து தான் இருப்போம். ஆனால் மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இந்த காலேஜெல்லாம் படிக்கும் போதே கூட பார்ட் டைம் ஜாப்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பேரண்ட்ஸை தாண்டி அவங்க இண்டிபெண்ட்டாகவே இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு கல்வியை தாண்டி நிறைய விஷயங்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை பேருக்கு இப்போ நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குது? நாமெல்லாம் அதை படிக்க மாட்டோம். மொபைலில் வந்து ஏதோ ஃப்ளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் அப்படி வந்தால் தானே நம்ம படிக்கிறோம். ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்காரு, இவர் ஒரு சொந்த அனுபவத்தையே ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து இவர் 10th வரைக்கும் படிச்சுட்டு இருந்தாரு. அப்போ சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இறந்துடுறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டம். அப்போ ஒவ்வொரு விஷயமே இவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர்ஸை பார்த்து பார்த்து தான் வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் லா படிக்கிறதா இருக்கட்டும், இவர் ஜாப்ல ஜாயின் பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே நியூஸ் பேப்பர்ஸை பார்த்து பார்த்து தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் ஏன்னா நம்ம நியூஸ் பேப்பர் அப்படின்றத நம்ம ஜென்ரலாக பார்த்துட்டு போயிடும். ஆனால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உள்ள கொட்டி கிடக்கு, அதை நம்ம சரியாகவே பார்க்கறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நான் இந்த குரூப்பை சேர்ந்தவன் அப்படின்னா இந்த குரூப்புக்கு என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, என்ன பர்சன்டேஜ் அளவுக்கு இருக்கு, என்ன படிப்பு இருக்கு, இப்போ என்னென்னத்துக்கெல்லாம் வேல்யூ அதிகமாக இருக்கு. நம்ம வந்து சில குரூப்ஸ் மட்டும்தான் பார்க்குறோம், இன்னும் எத்தனையோ குரூப் இருக்கு எக்ஸாமுக்கெல்லாம், அதெல்லாம் தாண்டி நம்ம அப்ளை பண்றோமா அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் then இவர் காலேஜுக்கு போகும்போது ஒரு விஷயம் நடந்ததாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீஃப் கெஸ்ட்டாக ஒரு காலேஜுக்கு போயிருக்காரு. அப்போது அங்கே இருக்க காலேஜ் பிரின்சிபல் இல்லை, எங்கே அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே வந்து ஒரு வடநாட்டில் ஒரு வைர வியாபாரி வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாராம் ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும். அப்போ இங்கே இருக்க ஒரு 8 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து நாங்களும் வேண்டாம் வெறுப்பாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த காலேஜ் பிரின்சிபல் வந்து மீட் பண்ணுறாரு இவர். எப்படி உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இவ்வளோ ரேராக இருக்குது, எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டப்ப, இது வந்து அந்த 8 ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு ஸ்டூடெண்ட்டோட தாத்தா அவர் சொல்லியிருக்காரு நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு ஸ்காலர்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பரில் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியவே இல்லை. அப்போ இவர் இந்த பிரின்சிபல் வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக தான் அப்ளை பண்ணாங்களாம். சரின்னு சொல்லிட்டு வடநாட்டில் போய் அப்ளை பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் கூட இதுக்காக வரவே இல்லை. அப்போது நான் வந்த 8 ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இந்த ஸ்காலர்ஷிப்பை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த வைர வியாபாரி சொல்லியிருக்காரு. இப்படிதாங்க எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு வாய்ப்பு இருக்கும், அதை நம்ம ப்ராப்பராக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இதை நிறைய சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்து வாசிச்சு தான் நிறைய சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கு சில எடுத்துக்காட்டுகள், சில ஆளுமைகளை அவர் சொல்லியிருக்காரு. அதில் எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள், நம்மளோட முன்னாள் சிஎம், அவங்களுக்கு ஒரு ஆக்டர் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அவங்க பேர் வந்து ஷீலா. அவங்கள நம்ம எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. அவங்க வந்து செம்மீன் அப்படின்னு ஒரு படத்தில் ஃபேமஸ் ஆகியிருப்பாங்க. அப்போது இவங்களும் ஜெயலலிதாவும் மீட் பண்ணிக்குவாங்க எப்பவுமே ஃப்ரீ டைமில். அப்போது கிடைச்ச நிறையா சிட்டி ஃபுல்லாக சுற்றி வருவாங்களாம் ஒரு பர்தா போட்டுட்டு. அப்போ வந்து இவங்க 2 பேருக்கு ஓரளவுக்கு கையில் அமௌண்ட்டு கிடைச்சோன்னே ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்களாம். பண்ணப்போ ஷீலா வந்து ஒரு ஆர்கிடெக்டை பார்த்து சொல்கிறாங்களா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, வீட்டை திறந்து உள்ளே வரும்போதே ஒரு ஃபவுண்டைன் இருக்க மாதிரி கட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சைடு ஜெயலலிதா அம்மா சொல்கிறாங்களாம் என்ன அப்படின்னா, எனக்கு வீடு கட்டும்போது 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் லைப்ரரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போது அதை கட்டி கொடுத்தாங்களாம். அதே மாதிரி அவங்க நிறைய புக்ஸ் படிச்சிருக்காங்களாம். அதில் ஆர்ட் ஆஃப் வார், சாணக்கியா இதெல்லாம் படித்து அப்போ அவங்க பொலிட்டிக்கலில் எவ்வளோ பெரிய ஆளுமையாக வந்தாங்கன்னு நம்ம சொல்லவே தேவையில்லை இல்லையா? அந்த மாதிரி. ஆனால் இப்போது இந்த ஆக்டர் வந்து கூட இருந்தவங்களாம் நிறைய பேருக்கு இன்னுமே தெரியாது. அப்போது ஒரு புக்கு படிக்கும்போது நமக்கு வந்து நம்மளையே அறியாமல் நம்மளோட ஆளுமை எல்லாமே மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து நம்ம படிக்கிறதுக்கு ஏன் நமக்கு போர் அடிக்குது, இப்போ ஏன் போர்டம், அதாவது ஒன்று சொல்லுவாங்கல்ல, புக் மேக்ஸ் மீ ஸ்லீப் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. புக் எடுத்தாலே தூக்கம் வருது. ஏன்னா இப்போ நம்ம வந்து இன்ஸ்டாவில் பார்க்குறோம், ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வெரைட்டி வெரைட்டியாக நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கு. ஒரு தடவை டாகோட வீடியோ பார்க்குறோம், ஒருத்தர் வந்து ஆக்ட்ரஸ் அழகாக மொட்டை மாடியில் நின்று ஃபோட்டோ ஷூட் எடுத்திருப்பாங்க, அடுத்த கப்புள்ஸ் அழகாக நின்று போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்க வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. ஆனால் புக்கு படிக்கும்போது நமக்கு ஒரு வெரைட்டியுமே இல்லை. சில புக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிக்சர் கூட இருக்காது, மேட்டர் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக போர் அடிக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. இப்போ டெய்லி வந்து நம்ம அம்மா அப்பா வந்து அவசரத்தில் வந்து தயிர் சாதம், லெமன் சாதம் இப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை விட்டுட்டு திடீர்னு நமக்கு பீட்சா பார்த்தா எப்படி இருக்கும், வா அப்படின்னு வாய் நமக்கு ஊறும் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ நமக்கு வந்து இந்த வெரைட்டி வெரைட்டியாக பார்க்கும்போது புக்கு பார்த்தா போர் அடிக்கும். ஆனால் எப்பயுமே பீட்சா சாப்பிட்டுட்டு இருந்தால் என்ன ஆகும்? சீக்கிரமாக நமக்கு உயிர் போயிடும்ல. அதே மாதிரி தான் இந்த ரீல்ஸை பார்த்துட்டே இருக்கிறது போல கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் படித்து ப்ரொடக்டிவாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இதிலே ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு தடுக்கிறதுக்கு ஒரு கட்டத்தில் வாட்ஸ்அப்பே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாராம். அப்போது கொஞ்ச நாளுக்கு வந்து அவர் எதுவுமே சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 2 புக்ஸ் எழுதினாராம், 3 பெரிய நாவல்ஸ் படிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து ஆனால் சோஷியல் மீடியாவை நம்மளால் இப்போ இருக்க காலகட்டத்தில் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ண முடியாது. ஆனால் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணால் போதும் அப்படின்ட்டு. சரி, ஓகே, படிங்க படிங்கன்றீங்களே, வாசிப்பது எப்படி அப்படின்றது இன்னும் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதுக்கு கேட்குது. எப்படின்னாங்க, நம்ம வந்து எல்லாரும் படிங்கன்னு சொல்றதுக்காக இஷ்டத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு புக்கை வந்து எடுத்து படிச்சிருக்கூடாது. இப்போ நமக்கு வந்து விளையாட்டு சம்மந்தமாக பிடிக்குதா அது படிக்கலாம், கல்வி சம்மந்தமாக பிடிக்குதா அது படிக்கலாம், இல்லை எனக்கு இந்த டெக்னாலஜி சம்மந்தமாக பிடிக்குதா அது படிக்கலாம். ஆனால் நமக்கு எந்த ஜானர் ரொம்ப பிடிக்குது, லவ் நாவலா அது படிச்சுக்கலாம், ஓகே. அதையும் தாண்டி நமக்கு இஷ்டம் இல்லாத யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு புக்கை வாங்கி படிச்சிட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக போர் அடிச்சு தான் தீரும். அப்போ கடைசி வரைக்கும் இந்த புக்கே நம்ம படிக்கக்கூடாது அப்படின்னு தோணிடும். அதனால நம்ம சூஸ் பண்ணும்போது பார்த்து சூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு புக்கு எடுக்கும்போதே அந்த புக்கு டைட்டிலை பார்த்துட்டு அது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு அசம்ஷனுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்றாரு. ரைட்டருக்கான ஃப்ரீடம் கொடுங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு மோட்டிவ்ல எழுதியிருப்பாரு, நீங்கள் ஒரு கற்பனையில போயிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அது இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு போர் அடிச்சிடும். புக்கை திறக்கும் போது எந்த ஐடியாவுமே இல்லாமல் திறங்க. ஒருவேளை டைட்டிலை பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் எந்த கெஸ்ஸுக்கும் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம கூட முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் நூலக மனிதர்கள். அதில் கூட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சொல்லியிருப்பாரு சுவாரஸ்யமா இல்லையா, நாவலோட கடைசி பக்கத்துல கிழிச்சு வச்சுட்டு போயிடுவாரு. ஏன்னு கேட்டால் நான் எதிர்பார்த்த கிளைமேக்ஸ் இல்லை அப்படின்னு. ஸோ நம்ம ஒரு எதிர்பார்ப்போட போகாம ரைட்டருக்கான ஃப்ரீடம் கொடுக்கலாம். சரி, இந்த புக்ஸை படிக்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் குரூப்போட சேர்ந்தாதான் நமக்கு வந்து செட் ஆகும். வேற குரூப்போட சேர்ந்தாலாம் ஒரு மாதிரி வந்து நம்மளை டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ணுவாங்க இல்லையா. அப்போது அந்த குரூப்போட சேர்ந்துக்கலாம். புக் கிளப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அது கூட சேர்ந்துட்டு அவங்க ஒரு டாபிக் கொடுப்பாங்க, அதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆடியோ புக்ஸ் கேட்டு படிக்கிறத விட ஆடியோ புக்ஸ் கேட்கவே வேணாம்னு சொல்லலை, அதை விட நம்ம ஃபிசிக்கலாக நம்ம அதை டச் பண்ணி படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எப்பவுமே பெஸ்ட்டான விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கற்பனை திறன் வளரும். இவர் சொல்லியிருக்காரு, நான் லைஃப்ல வந்து ஒரே ஒரு நாட்டுக்கு தான் போயிருக்கேன், சிங்கப்பூருக்கு மட்டும் தான் போயிருக்கேன். ஆனால் நிறைய நாவல் படிக்கும்போது இங்கிலாந்தில் ஒரு ஸ்ட்ரீட் எப்படி இருக்கும், யூஎஸ்ல ஒரு ஹோட்டல் எப்படி இருக்கும், இந்த மாதிரி நமக்கு எனக்குமே கூட அந்த கற்பனை அப்படியே போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதையும் தாண்டி உங்ககிட்ட நிறைய புக்கு சஜஸ்ட் பண்றாரு, இந்த வயசுக்குள்ள இருக்கவங்க இதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
வாசிப்பது எப்படி, இந்த புக் ரொம்ப சின்ன புக், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் யார் வேணால் இதை படித்து சொல்லலாம். ஸோ படித்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் புக்கு படிக்க முடியாமல் இருப்பாங்க, அட்லீஸ்ட் சம்மரியாவது கேட்பாங்கல்ல, அதுக்காக தான். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.